வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்கள். எடப்பாடிக்கு அதிகரிக்கும் மவுசுனே சொல்லலாம். அதாவது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இருந்த எடப்பாடி வேறு, இப்போ இருக்க எடப்பாடி வேறு. பயங்கரமான கூட்டம், எல்லா இடத்துல போனாலும் கூட்டம். அதையும் தாண்டி வந்து ஆம்புலன்ஸை நான் உள்ளே போகுது, ஆம்புலன்ஸ் அடிச்சிட்டாங்க, உள்ளே இருக்க கர்ப்பிணியை வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னு அதிமுக மேலே கேஸு. ஒன்றுமே புரியல, என்னங்க அது அதிமுக காரங்க கர்ப்பிணியெல்லாம் அடிக்கிறாங்களாமே அப்படின்ட்டு. இது வந்து பார்க்கக்கூடிய சமூக ஊடகங்களில் பார்க்கக்கூடிய மக்களை தாண்டி உடனே திமுக கூட்டணி கட்சிகள் செல்வ பெருந்தகையெல்லாம் இது வந்து அநியாயம், இது வந்து மனிதனுக்கே ஏறாதது, அப்பாவி மக்களை இந்த மாதிரிலாம் பண்ணலாமான்னு அவர் ஒரு அறிக்கையெல்லாம் விட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி கவலையே இல்லாமல் அவர் கூட்டணியை பலப்படுத்தக்கூடிய வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். தொடர்ந்து சொல்கிறோம், இங்கே திமுக மட்டும்தான் கிங் அப்படின்னு தொடர்ந்து இவங்க நினைச்சிட்டு இருந்தா கூட இன்னைக்கு அதிமுக வலுப்பெறுவதை இவர்கள் மெல்ல மெல்ல பார்த்து பயந்து கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் போன இடத்துலலாம் ஏற்கனவே சர்வேவும் நடந்து விட்டது. சர்வே சொல்லக்கூடிய செய்தி எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகரிக்கும் மவுசு, அதிமுக வளர்ந்து கொண்டிருக்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறதுனா அதிமுகவுக்கான வாக்கு வங்கி ஏறிக்கொண்டிருக்கிறது. இவங்க நினைக்கிற மாதிரி ஈஸியாக இவங்க ஜெயிக்கிறாங்கிறது முடியாது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டெல்டா பகுதியில் இவங்க ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. யார்? திமுக சர்வே எடுத்திருக்குது காமராஜர் அவர்கள் ஏரியாவில். டெல்டா பகுதியிலேயே இன்றைக்கி அதிமுகவுக்கு அதிகரிக்குது வாக்கு வங்கி. அதுதான் இப்போ உங்களுக்கு பயமுறுத்துது. ஏன்னா CV Shanmugam ஏரியாவாகட்டும், இல்லை வந்து வேலுமணி ஏரியாவில், இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலுமணி ஏரியாவோட கூட்டம் CV Shanmugam ஏரியாவில் அதிகமாக போச்சு. அதாவது ஒரு கூட்டத்தை விட இன்னொரு கூட்டத்துக்கு இன்னும் அதிகம். இப்போ லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க அப்படின்னா நீங்களும் லட்சக்கணக்கில் தானே செலவு பண்ணி கூட்டத்தை கூட்டுறீங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட கூட்டத்தில் கலையாமல் இருக்கக்கூடிய மக்கள், எடப்பாடி பழனிசாமியுடைய கூட்டத்தை இவருக்கு பேசுகிறத டிஸ்டர்ப் பண்ணணும். திமுக பண்ணுமானா இதை திமுகவுடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது பல வகையில் தொந்தரவு கொடுப்பார்கள். திமுக என்ன நினைக்கும்? அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் எஸ்பி என்ன நினைப்பார்? இப்போ சாதாரண கட்சினா நீங்கள் வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம். அதிமுக மாதிரி ஒரு பெரிய கட்சியை வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதையும் தாண்டி எடப்பாடி பழனிசாமியே சொல்கிறாரு, அப்பா பாருப்பா ஆம்புலன்ஸில் ஆள் இல்லாமல் வரீங்க, தேவையில்லாமல் பண்ணுறீங்க, இதுக்கு மேலே வந்தீங்கன்னா ஆம்புலன்ஸு வந்து அந்த வரவர் வந்து பேஷண்ட்டாக போவார் அப்படின்னாரு. அப்போ இயற்கையிலேயே வந்து அந்த ஏரியாவில் போகக்கூடியவர்களுக்கு ஒரு பயம் வரும், ஆம்புலன்ஸ் ஓட்டுறவங்களுக்கு, என்னங்க அது தேவையில்லாமல் போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அப்படி இருந்தும் இந்த சம்பவம் நடக்குது அப்படிங்கும்போது வெளிப்படையாக தெரியுது திமுக தன்னுடைய அனைத்து அஸ்திரங்களையும் ஏவி விட்டிருக்கிறது. இப்போ கேஸ் போட்டாங்களா? இது ஒரு பெரிய செய்தியாகுமா? மறுபடியும் சொல்கிறாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு வந்து அதிமுக மக்கள் வெறுத்துருவாங்கன்னு இவங்க நினச்சாங்கன்னா ரொம்ப கஷ்டமாகுது. அது அதையும் தாண்டி கர்ப்பிணி பெண்ணை அடித்தாங்கங்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த விஷுவல் பாருங்களேன், நீங்கள் அடிக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க. அவங்க பின்னாடி தான் தூக்கி போடுறாங்க. இன்னொன்றுங்க, எல்லாருக்கும் மனிதாபிமானம் உண்டு. பெண்களெல்லாம் யாரெல்லாம் அடிக்க மாட்டாங்க. எந்த யார் அடிச்சிருக்கா? திமுக காரங்களே அடிக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு இது உண்டுங்க. எப்படிங்க ஒரு லேடிஸை போய் நம்ம அடிக்கிறது? அதனால் இதெல்லாம் இவங்க பில்டப் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து தவறான காரியம். அதையும் தாண்டி இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சிக்கல்? பிஜேபி மட்டும்தான் வேறு கூட்டணி இல்லை, ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டார், ஓபிஎஸ் திமுக பக்கம் வந்துட்டார், ஏறக்குறைய வந்துட்டார், திமுக நிற்பார், தனியாக நிற்பார். பின்னாடி இவங்க வந்து எல்லாத்தையும் திமுக எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும்ல. திடீர்னு பிரேமலதா வந்து பார்க்குறாங்க, திமுக குழுக்கு பிடிக்குமா அவங்களுக்கு? கேப்டன் அவர்களுடைய நினைவு நாளுக்கு வந்து என்னால் நடக்க முடியல கோயம்பேட்டில் அப்படின்னு சொன்னாங்க. இது இவங்க தான் சொன்னாங்க. சிஎம் வந்து ஏன் வந்து பாக்கெட்டில் கை விட்டுட்டு இருக்கான்னு சொன்னது யார்? பிரேமலதா அவர்கள். பிரேமலதா அப்படி சொல்லிட்ட பிரேமலதா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அண்ணனை பார்த்தோம், ஏன் இவ்வளவு கரிசனம் அப்படின்னா பிரேமலதாவுடைய கல்லூரியை யார் வாங்கியது அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். அப்போ உங்களுக்கு அந்த டீலிங் முடிஞ்சு போனதுனால திமுக பக்கம் சாயிறீங்க. ஏன் வந்து ஓபிஎஸ் வந்து சிஎம்ஐ பார்த்துட்டு போனார், மக்களுக்கு தெரியாமையா இருக்கும்? ஓபிஎஸ் போனால் ஏதோ பெருசாக பின்னாடி ஓபிஎஸ் இல்லைன்னா தமிழ்நாட்டில் ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு நிலைமை இருந்தால் நேரம் அமித்ஷா ஓபிஎஸ் வீட்டுக்கு வந்திருப்பாருங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர் ட்விஸ்டாக டிடிவி தினகரன், டிடிவி தினகரனுக்கு ஓரளவுக்கு வாக்கு வங்கி இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி, அமித்ஷா, குறிப்பாக அமித்ஷா அவர்கள் பூத் கமிட்டி மாநாட்டுக்கு வந்துட்டு அதிமுக தான்ப்பா எல்லாம், அதிமுக பகைச்சிக்காதீங்கப்பா, அதிமுக சுமூகமாக பண்ணுங்க, ஐயா அண்ணாமலை நீ தான் ரொம்ப முறுக்கிட்டு இருக்கீங்க, பேசுப்பா, எடப்பாடியை முதலமைச்சராக்க வேண்டியது ஒவ்வொரு பிஜேபி தொண்டனின் கடமை, பேச வச்சாரா? கரெக்டுங்களா? ஒரு விக்கெட் அடி. அதாவது அமித்ஷாவுக்கு இது நம்ம அண்ணாமலைக்கு உள்ளுக்குள்ளே கோபம் இருந்தாலும் பண்ண முடியல. அதையும் தாண்டி அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டார்னு நம்ம சொன்னோம். அதே போல் தனி கட்சி ஆரம்பிக்கிற முடிவை அண்ணாமலை தள்ளி வைத்து விட்டார். என்னங்க தனி கட்சி ஆரம்பிப்பாருன்னா யோசிப்பார்ல, ஒருவேளை எடப்பாடி சிஎம் ஆயிட்டா நம்ம கதி என்ன, அரசியல் வாழ்க்கையே அஸ்தமனம் ஆயிரும், அதுக்கு என்ன பண்ணலாம், எடப்பாடிகிட்ட கொஞ்சம் சுமூத்தாகவே போயிடுவோம். அதாவது இனிமேல் வந்து எடப்பாடியின் புகழை பாடக்கூடிய வேலைகளில் தீவிரமாக ஈடுபட்டுருவார். ஒரு எடப்பாடியை 6 மாதத்துக்கு முன்னாடி அண்ணாமலை எப்படி பேசினார், இப்போ எப்படி பேசுகிறாருன்னு வீடியோ முன்பு பின்புன்னு போட்டாலே புரிஞ்சுக்கோ எப்படி பேசுகிறாருன்னு. அப்போ வேற என்ன அடுத்து இருக்கக்கூடிய விஷயம் என்ன, டிடிவி தினகரனையும் கூட்டணியில் கழட்டி விட்டுருவார், ஒட்டுமொத்தமாக முக்குலத்தோர் ஓட்டு போட மாட்டாங்கன்னு ஒரு இமேஜ் பரப்பிட்டு இருக்கு. லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய தகவல்கள், ஏன்னா அந்த தகவல் ஓரளவுக்கு உண்மையாக இருக்கலாம்னு தான் பேசுகிறோம். டிடிவி தினகரன் பிஜேபி கூட்டணியில் தான் இருக்கிறாரு, பிஜேபி அவருக்கு சீட்டு கொடுக்க போகுது. எடப்பாடியும் ஒன்றும் சொல்லலையாம். எடப்பாடி ஏன் வந்து டிடிவி தினகரனை வேணான்னு சொல்லுவதற்கு என்ன காரணம்? நிறைய பேர் கிளப்பிவிடுவாங்கல்ல, அதாவது டிடிவி தினகரன்லாம், அதாவது டிடிவியும் விலக்கி விட்டுருவாராம், ஓபிஎஸ்ஸையும் விலக்கி விட்டுருவார், சசிகலா யாரும் வேணாம். அப்போ முக்குலத்தோர் ஓட்டு எப்படி கிடைக்கும்? இதை வச்சே பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னு எடப்பாடிக்கு தெரியாது. டிடிவி தினகரன் தனி கட்சிங்க, அவர் பிஜேபியோட கூட்டணியில் இருக்காருங்க. இப்போது இது ஓரளவுக்கு பேசப்பட்டு விட்டது. அதாவது அந்த ஒவ்வொரு முடிச்சுக்களாக கவிழ்க்கப்பட்டிருக்குல்ல, அதாவது அமித்ஷா அவர்கள் சொல்லி இன்றைக்கி நயினார் நாகேந்திரன் எடப்பாடி தான், இன்றைக்கி தினமலரில் எடுத்த உடனே இபிஎஸ் தான், தினமலர் பேப்பரில் போடுறாங்கன்னா பாருங்கள், தினமலர் பேப்பரில் எப்படி பிஜேபி பற்றி தான், பிஜேபி பெரிய லெவலுக்கு இருக்குது அப்படி தான் போடுவாங்க, இபிஎஸ் தான் எல்லாம்.
கூட்டணி ஆட்சியாங்கிறதையும் இபிஎஸ் தான் முடிவு செய்வார். இதை தான் நம்ம ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கோம். எடப்பாடியை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. அதுக்கு என்ன, ஏற்கனவே டிடிவிக்கு நாங்கள் சீட்டு கொடுத்துக்கிறோங்க, பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு பிரிவோட நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திக்கிறோம், எல்லாம் முடிச்சிடுறோம். உங்கள் அதிமுக சீட்டை நீங்கள் இல்லைங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அதிமுக இவங்க 70 80ங்கிறாங்க, 30 சீட்டுக்கு மேலே கொடுக்கவே மாட்டார். 30 சீட்டு இருந்தால் நீங்கள் ஆட்சியை பிடிச்சிக்க முடியுமா? கூட்டணி ஆட்சி பண்ண முடியுமா? எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு தனி பெரும்பான்மையாக வந்துட்டா, நீங்கள் ஏக்நாத் ஷிண்டேவை உருவாக்குறேன்னு சொன்னீங்கல்ல, ஏற்கனவே நீங்கள் செங்கோட்டையனை உருவாக்க பார்த்தீங்க முடியல, ஓபிஎஸ் பார்த்தீங்க முடியல. சார், அரசியலுங்கிறது ஒரு கேம். எடப்பாடி பழனிசாமி நல்லா தெரியும், நம்ம மெஜாரிட்டி வாங்கிறத அமித்ஷா விரும்ப மாட்டார். ரொம்ப தெளிவாக இருப்பாங்க பிஜேபி, பேசியிருப்பாங்க உள்ளலாம். எடப்பாடி பழனிசாமி மெஜாரிட்டி ஆகக்கூடாது, அப்போ தான் நம்ம அமைச்சரவையில் அங்கம் வகிக்கணும். எடப்பாடி என்ன நினைப்பார்? பிஜேபி நிறைய சீட்டில் ஜெயிக்கக்கூடாது, பிஜேபிக்கு வைக்க வேண்டிய தட்ட வேண்டிய இடத்துல தட்டணும். 2019 வெறும் 5 சீட்டு கொடுத்தாரு. அடிமை எடப்பாடின்னு இவங்க சொல்கிற அடிமை எடப்பாடி. ஆனால் இவங்க நிதி ஆயோக் கூட்டத்தை தாண்டி ஓடி போய் பார்க்குறாரு. யார் அடிமை அப்படிங்கிறத காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். பார்த்துட்டு இருக்க மக்கள் சொல்லுங்கள், நீங்கள் ஸ்டாலின் அவர்கள் ஏங்க நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகிறாரு, வீராவேசமாக நீங்கள் பேசுனீங்க. அதான் எடப்பாடி கேட்குறாரு, நீங்களும் உங்கள் பையனும் போய் எதுக்கு மோடி வீட்டுக்கு கதவை தட்டிங்கன்னு கேட்டாங்களே, இதுவரையும் பதில் இல்லையே. அதாவது மோடி வந்து தமிழகத்துக்கு வருவது தமிழகத்துக்கு பெருமையா? என்னங்க இது பேச்சு? மோடி வந்து ரொம்ப மோசமான ஆள், மோடி நிதியே தரமாட்டாரு, கோபேக் மோடி, என்னென்ன சொன்னீங்க? ஓ, அப்போ வந்து இடி வருவதற்கு முன் இடி வருவதற்கு பின். கேட்டால் இடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம். ஏன் இங்கே உட்காந்து சொல்லுங்கள், ஏன் டெல்லிக்கு போய் சொல்ல மாட்டீங்க? டெல்லிக்கு போனால் அமைக்க வாசிக்கிறீங்க. நீங்கள் முதல்ல நிதி ஆயோக் கூட்டத்துக்கு எதுக்கு போனீங்க? பர்சனலாக என்ன அப்பாயின்மெண்ட் வாங்கி பேசுகிறீங்க? நிதி கேட்டீங்க, நிதி கொடுத்துட்டாரா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். எல்லாத்தையும் வஞ்சிக்கக்கூடிய பிஜேபி அரசு பிஜேபி அரசுன்னு பேசிட்டு இதில் வந்து யாராவது உங்களை பற்றி பேசினா திட்டுறீங்க, ஒன்றும் புரியலையே, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அதாவது அந்த 200 ரூபா பணம் வாங்குறதுக்காக திமுக உடன்பிறப்புகள் நம்மளை திட்டுறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே மகிழ்ச்சி ஆகுது. நம்மளை திட்டுறதுனால 200 ரூபா கிடைக்குது பாருங்க இவங்களுக்கெல்லாம். அப்போ எவ்வளோ அந்த, அதாவது கிட்னி திருட்டு நடக்குது, அதை யாரும் பேசக்கூடாதான். அதாவது கனிம வளத்தில் பல கோடி முறைகேடு, அதையும் யாரும் பேசக்கூடாது. இதை பற்றி அதாவது எடப்பாடி பழனிசாமி பேசுகிறேன்னு வந்தால் அந்த கூட்டத்தை கலைக்கிறதுக்கான வேலையில் நீங்கள் ஈடுபடுவீங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்து உங்களுக்கு என்ன அச்சம்? அதிமுகவுக்கு நீங்கள் வந்து கூட்டத்துக்கு ஏற்பாடுகள்லாம் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த இது இல்லை, கூட்டம்லாம் போட முடியாது அப்படின்னு உங்களை துரத்தி விட முடியாது. ஒன்று சொல்ல முடியாது. நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனாலும் ஆகலாம். இதே மாதிரி உதயநிதி அவர்கள் ராஜேந்திரதாஸ், பீலா ராஜேஷ் அவங்க கணவர், முன்னாள் கணவர், இந்த பாலியல் பிரச்சனையில் மாட்டினார்ல, அவர் பேர் சொல்லியே சொன்னார் உதயநிதி அவர்கள், பாருங்க இங்கே ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இருக்காரு, நமக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாரு, நம்ம நாளைக்கு ஆட்சிக்கு வரோம், வந்ததுக்கப்புறம் பாருங்கன்னு சொன்னாரா இல்லையா? அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன யோசிப்பார்? ஓ, எங்கள் கூட்டத்தில் நீ ஆம்புலன்ஸ் விட்றியா நீ, சரி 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 நாங்கள் ஆட்சிக்கு வரோம்.
வந்தவொடனே எடப்பாடி பழனிசாமி சும்மாலாம் இருக்க மாட்டார். நிறையா பேரை பார்த்து அவர் பார்ப்பார்ல, ஐஏஎஸ் யார், ஐபிஎஸ் யார், யார் யார் நமக்கு ஓவராக கூவுறாங்க, இதெல்லாம் பார்க்காம இருப்பார். அதிமுக அப்படிங்கிற கட்சி இன்னும் வீழ்ந்து விடவில்லை, தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்னொன்றுங்க, ஜனநாயகத்தில் எதிர்கட்சி வலிமையாக இருக்கணுங்க. அது விஜயா இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி, சீமான் எல்லாரும் வலிமையாக இருக்கணும். அப்போ தான் ஸ்டாலினை எதிர்க்க முடியும். இந்த ஒரு குடும்பம் மட்டும் சுரண்டதை எப்படி நம்ம அனுமதிக்க முடியும்? 8 கோடி மக்களை, அதாவது என்னென்னா ஆட்டி படைக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா காவல்துறையில் 2 அதிகாரிகள், அங்கே உளவுத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, இது சட்டம் ஒழுங்கில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய 2 ஐஏஎஸ் ஆஃபீஸர், மொத்தம் 7 பேர் சேர்ந்து தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்க்கையில் விளையாடுறீங்களா நீங்கள்? எவ்வளோ நாள் தமிழ்நாட்டு மக்கள் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஏதோ அதாவது கலைஞருக்கு தெரியாதெல்லாம் ஸ்டாலினுக்கு தெரியுது. அதாவது இவங்களை மாதிரி அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி சர்வே எடுக்கும்போது இவங்களுக்கு தெரிஞ்சது எல்லா இடத்துலையும் கூட்டம் கூடுதுங்க, இவருக்கு வந்து அதிமுகவுக்கான பலம் அதிகமாகிட்டு இருக்குது. அப்படியா? அதிமுக பலம் அதிகமான என்ன பண்ணலாம்? எடப்பாடி பழனிசாமி நிகழ்ச்சி நடத்தும் போது அது வந்து ஒழுங்காக நடக்கக்கூடாது, இடையூறு பண்ணுங்க. எப்பயும் பழைய காலத்தில் பண்ணுவாங்க தெரியுமா, மின்சாரத்தை கட் பண்ணுவாங்க. அதெல்லாம் பழைய மெத்தட். எதுக்கு மின்சாரத்தை கட் பண்ணணும்? ஆம்புலன்ஸ் விடுங்க உள்ள, முடிஞ்சு போச்சா? என்ன எடப்பாடி கேட்குறாரு, ஏன்பா நான் 50 கூட்டத்தில் பேசுகிறேன், 30 கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் வருதேப்பா, அது எப்படிப்பா சிஎம் கூட்டம் மற்றவங்க கூட்டம்னா மட்டும் வரமாட்டேது? கொஞ்சம் யோசனை பாருங்க. அதாவது நம்ம யோசிக்கும் போது யோசிக்கணும், ஒரு 50 கூட்டம் பேசினா ஒரு 10 கூட்டத்தில் வந்தால் போகிறோம், அது எப்படிங்க 30 40 கூட்டத்தில் வருது? அப்போ யோசிப்பார். இன்னொன்றுங்க, எடப்பாடி பழனிசாமி எப்படிங்க தெரியும் அந்த ஆம்புலன்ஸில் ஆள் இல்லைன்னு? கொஞ்சம் யோசனை பாருங்க, ஏன் பார்க்க சொல்கிறாரு? அப்போ தொடர்ந்து இது இன்னொன்று, பாம்பின் கால் பாம்பரியும். எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும் திமுக என்ன பண்ணுறான்னு சொல்லுவாங்கள்ல. எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா சொல்கிறதுக்கு? இவர்களால் பாதிக்கப்பட்ட ஐஏஎஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்பயும் அவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க பாருங்க, இதில் ஊழல், அதில் ஊழல், அதில் ஊழல், இதில் ஊழல் பேச தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. மறுபடியும் சொல்கிறோம், டிடிவி தினகரன் இந்த கூட்டணிக்கு வருவது அப்படிங்கிறது மேலும் தென் மாவட்டத்தில் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி பலன் அளிக்கும். எடப்பாடி பழனிசாமி ஒரே ஒரு இலக்கு தான், வரக்கூடிய தேர்தலில் மெஜாரிட்டி ஆட்சியை பிடிப்போம், அப்புறம் நிறைய பேர் வெளுத்து விடுவோம், அதுவரை அமைதியாக இருக்கும். கையில் மட்டும் ஆட்சி வந்தால் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இல்லாத போதே பிஜேபியை கதற விடுறாரு, ஜன்னலை திறந்துக்கிறோம், கதவை திறந்துக்கிறோம், வாங்க கூட்டணிக்குன்னு போகல. அப்போ ஆட்சிக்கு வந்தாருன்னு எப்படி இருப்பார்? மறுபடியும் சொல்கிறோம், அதிமுகவிலிருந்து ஏக்நாத் ஷிண்டேவை உருவாக்க இவர்கள் ட்ரை பண்ணுவாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட அது நடக்காது. இவர் நம்ம இவர் நாயுடு இருக்காருல்ல இங்கே பக்கத்தில், அவர் மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவரை விட ஒரு பக்கம் மேலே போயிட்டு இருக்காரு இவர். நீங்கள் எடப்பாடி பழனிசாமியோட கிராஃபை பார்த்தீங்கன்னா தெரியும், சசிகலா அம்மா முதலமைச்சராக கொடுத்தாங்க, சசிகலா அவர்களை எங்கே தூக்கி வச்சிருக்காருன்னு தெரியும். கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஓபிஎஸ்ஸை கூட வச்சுக்கிட்டார், எப்போ ஓபிஎஸ்ஸை கழட்டி விடணுமோ அப்போ கழட்டி. சார் அரசியலே துரோகம் தான் சார், துரோகம் பண்ணாமல் யார்? நீங்கள் அத்வானிக்கு நீங்கள் துரோகம் பண்ணல, வீட்டில் உட்கார வச்சுட்டு தானே மோடி இன்றைக்கி பதவி கேட்குறாங்க. சொல்லுங்கள், என்ன துரோகம் துரோகங்கிறீங்க? துரோகம் தான் அரசியலே, எல்லாம் கீழேருந்து மேலே வர வேண்டிதான். இப்போ இவர் நம்ம திமுகவில் மட்டும் எவ்வளவு திமுக உழைத்தவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. டக்கு டக்குன்னு எப்படி டிஆர்பி ராஜ் எப்படி வராரு, டக்குன்னு மேலே வராரு, என்ன உழைப்புக்கு பங்காற்றினார் சொல்லுங்கள். பேசுறதுனா இது நம்ம துரைமுருகன் பையன் எங்கே என்ன கட்சிக்கு உழைச்சாரு, எப்படி மேலே வராரு, சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்களுடைய தெய்வ சிகாமணி எடப்பாடி பழனிசாமி கிளை செயலாளர் வந்து ஒரு இடத்துக்கு வர்றது எவ்வளோங்க கஷ்டம். அதையும் தாண்டி தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், ஒரு மாற்றம் இருந்தால்தான் இவங்க என்ன கொள்ளடிச்சாங்கிறது மக்களுக்கு தெரியும். அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நம்ம கூட எதிர்பார்க்கல. நிறைய விஷயங்கள் சர்வே சொல்கிற ரிசல்ட்லாம் பார்த்தீங்கன்னா, இல்லைங்க டெல்டாலேயே இவருக்கு அதிக கூட்டம், டெல்டாலேயே இவருக்கு அதிக செல்வாக்கு அப்படிங்கும்போது திமுக மிரண்டு போயிருக்கிறது. ஒரு பக்கம் விஜய் மிரட்டு மிரட்டு மிரட்டுறாரு, இன்னொரு பக்கம் வந்து அதிமுக கூடக்கூடிய கூட்டம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பணத்தை அடித்து அடிக்கலான்னு பார்த்தா இவங்களும் பணத்தை இறக்குவாங்க. திமுக முகத்தை, விஜயனுடைய முகத்தை பார்த்து பயப்படுது. இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமியினுடைய செல்வாக்கை பார்த்து பயப்படுது, பணபலத்தை பயப்படுது, அதிகாரத்தை பார்த்து பயப்படுது. அதனால் எடப்பாடி பழனிசாமியை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. நம்ம சொல்லலாம், நீங்கள் கூட நம்ம கமெண்ட்லாம் போடலாம், இல்லைங்க திமுக பெரிய சக்தியா இல்லை சக்தி. இன்றைக்கி உயர்நீதிமன்றம் திமுக அடித்த விதம், தொடர்ந்து உயர்நீதிமன்றம் ஏகப்பட்ட விஷயம் சொல்லுது, இந்த ஆட்சியில் அவ்வளோ அலங்கோலமான ஆட்சின்னு சொல்லிட்டு. மக்கள் இதெல்லாம் பார்த்து, சார் மக்களுக்கு தெரியாமல் இருக்கும், கிட்னி திருட்டு நடக்கிறது மக்களுக்கு தெரியலையா? ஆணவ கொலை நடக்கிறது மக்களுக்கு தெரியலையா? தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தினால தூய்மை பணியாளர்கள் போராட்டம் இதில் நிறைய மக்கள் அந்த பக்கம் ரோட்டில் போகிறாங்களா, அவங்க மீடியாவில் பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் இந்த ஆட்சியின் மீது என்ன நினைப்பாங்க? சோத்துக்கு நிற்கிறாங்க, அவங்கள கண்டுக்காமல் அவங்கள தூக்கி பஸ்ஸில் ஏற்றிட்டு கூலி படத்தை பார்த்துட்டு விமர்சனம் கொடுக்குறீங்க சன் டிவி பிக்சர்ஸுக்கு. கொஞ்சம் புரியல, சன் டிவினா விளம்பர தூதுரா நீங்கள்? மக்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? கூலி படத்துக்கு விளம்பரம் கொடுக்குறீங்க. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நிறைய தொடர்ந்து நம்ம அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. நன்றி, வணக்கம்.